அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்கார். நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்த நோய் தொந்தரவு விலகும். மூக்குக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தை விலக்கி வையுங்கள். இல்லை என்றால் நல்ல மனிதர்கள் விரோதம் ஏற்படலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 12 1ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் அமோக லாபம் பார்ப்பீங்க. வழக்குகளில் சாதகமாக முடியக்கூடியதாகும். புதன் உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்காரு. வியாபாரத்திற்காக பணம் போடலாமா வேண்டாமா என்ற குழப்பம் உங்களுக்கு நிலவும். அரசு அதிகாரிகளுடைய பகை உண்டாகும். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்களில் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். சுக்கிரன் 9வது இடத்துல இருக்காரு. தங்க நகைகளை வாங்குவீங்க. எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. சனி பகவான் 8, 9வது இடத்துல இருக்காரு. புதிய முதலீடுகளை முன் யோசனைகளிடம் செய்ய வேண்டியது நல்லது. தீய எண்ணத்துடன் நெருங்கி பெண்களை விலக்கி வையுங்கள். ராகு 9வது இடத்துல இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தள்ளி போன சுப காரியங்களை சொல்லி வைத்த மாதிரி நடக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. தாய் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் பிரச்சனை உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு என அமைந்திருப்பதாலையும் தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மறு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். எல்லா நன்மைகளுமே உண்டாகலாம். பயணங்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். செய்யும் காரியங்களில் உங்களுக்கு பெருமை ஏற்படலாம். காரிய தடைகள் அவ்வப்போது இருந்தாலுமே பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சால் வெற்றி பெறுவாங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலை உண்டாகி அவர்களுடன் பகைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். அரசியல் துறையில் பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் பாடங்களை நீங்கள் படிக்க வேண்டும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால் வீண் விரோதம் ஏற்படும். எதிலுமே வெற்றியே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவும். கலைத்துறையில் வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு முன்னேற்றமும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாகவும் நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி கூடதாகவும் இருக்குது. தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழும் கௌரவம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்துறை மூலம் நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறைப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுடைய சேர்க்கை, உங்களுடைய தொழிலில் லாபம் ஆகியவை ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் வழி மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பல கருத்துக்கள் கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள், பதவிகள் உயர்வின் மூலம் உங்களுக்கு பண பயணங்களை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், பண வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாடிக்கையாளர்களுடன் நட்பு பாராட்டு, வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க.
அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. புது புது முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாகவும் இருக்குது. எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். அரசு வகையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில், உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலுமே உங்களுடைய காரியங்களில் தாமதமான போக்கு பாராட்டு பெறுவது உங்களுக்கு ரொம்பவும் கடினம்.
காணப்படலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலுமே திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகள் இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் கூறுவதன்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு வரலாம். அரசியல் துறையில் பொது காரியங்களும் ஈடுபடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கவனமான முறையில் உங்களுடைய தொழிலை மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுடைய தொழில் லாபம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கற்பனை வளம் பெருகக்கூடியதாக இருக்குது. தாய் வழி மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வின் மூலம் பண பயணங்களை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பதால் விபத்துகளை தவிர்க்கலாம். நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.